அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். Jassopedia சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஓம் மந்திரத்தின் சக்தி. அதை நாம எப்ப சொல்லணும், அதனால நமக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன, அதை பத்தி நாம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்க இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. ஓம் மந்திரத்தின் சக்தி விரிவான விளக்கம் இதோ. பிரபஞ்சத்தின் மூல ஒலி வேதங்களில் ஓம் தான் ஆதி சப்தம் என்று கூறப்படுகிறது. விஞ்ஞான ரீதியாக பார்த்தால் பிரபஞ்சம் உருவான முதல் அதிர்வே ஓம் எனும் சக்தி. அதனால் ஓம் உச்சரிக்கும் பொழுது உடல், மனம், ஆன்மா அனைத்தும் பிரபஞ்ச சக்தியுடன் ஒன்றுபடுகின்றன. ஓம் ஜெபம் செய்யும் பொழுது மூச்சு மெல்ல சீராகிறது. இதயம், மூளை, நரம்பு மண்டலம் அனைத்தும் அமைதி நிலை அடைகின்றன. நவீன மருத்துவமும் சொல்கிறது, ஓம் உச்சரிப்பு ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் அதாவது கார்டிசோல் அளவை குறைத்து மன அழுத்தத்தை நீக்குகிறது. ஓம் சப்தம் மூளையில் ஆல்பா வேவ்ஸை உருவாக்குகிறது. இது ஆழ்ந்த தியான நிலையில் வரும் அலை. அதனால் மனம் அமைதியாகி கவனம் அதிகரிக்கிறது. தினசரி 10 நிமிடம் ஓம் ஜபம் செய்தால் நெகட்டிவ் சிந்தனைகள் குறைந்து மன அமைதி கிடைக்கும். ஆ, உ, மா என்னும் 3 ஒலிகளும் பிறப்பு, வாழ்வு, மரணம் ஆகிய சுழற்சியையும் அதற்கு அப்பாற்பட்ட மோட்சத்தையும் குறிக்கின்றன. ஓம் உச்சரிப்பு சக்கரங்கள் அனைத்தையும் தூண்டுகிறது. அதாவது சக்ராஸ்ன்னு சொல்வாங்க. குறிப்பாக ஆக்ஞா சக்கரம், அதாவது மூன்றாவது கண், மற்றும் சகஸ்ராரா சக்கரம், அதாவது மூளை தாமரை திறக்கிறது. இதனால் ஆன்மீக முன்னேற்றம் ஏற்படுகிறது. தினசரி வாழ்க்கையில் காலையில் ஓம் என்ற மந்திரத்தை 21 முறை உச்சரித்தால் நாள் முழுவதும் அமைதியும் சக்தியும் கிடைக்கும். ஓம் ஜெபம் மனதை ஒருமுகப்படுத்தும். சுவாச குறைபாடுகள், மன அழுத்தம் குறையும். வீட்டில் ஓம் ஜெபம் செய்தால் நெகட்டிவ் சக்தி விலகி பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்கும். என்ன நண்பர்களை கேட்டீங்களா? நீங்க கேட்ட இந்த பதிவை உங்க நண்பர்களும் கேட்கட்டும். அவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.